அன்னை பிராட்டி ஸ்ரீ கண்ணகை தாயாரினதும் எனது குருவினர் பாதார விந்தங்களை பணிந்து களுவாஞ்சிக்குடி ஸ்ரீ கண்ணகையம்மன் ஆலய வருடாந்த திருச்சடங்கு 3/6/2025 செவ்வாய்க்கிழமை இன்று திருக்கதவு திறத்தலுடன் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து வாசுசாந்தி பூஜை இடம்பெற்று தற்போது ஊர்காவல் பண்ணுகின்ற அந்த புனிதமான நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இன்று இரவு குருக்கள்குடி மக்களினால் முதலாவது திருச்சடங்குகள் ஆரம்பித்து வைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து பாகைக்குரியவர்களினால் தொடர்ச்சியாக திருச்சடங்குகள் இடம்பெற்று எதிர்வருகின்ற 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை தாயாருக்கு கன்னிக்கால் வெட்டுகின்ற அந்த புனிதமான நிகழ்வு இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து அன்று இரவு அந்த கன்னிக்காலை நாங்கள் கண்ணகை தாயாராக அலங்காரம் செய்து 9/6/2025 திங்கட்கிழமை காலை தாயாருக்கு திருக்கல்யாண திருச்சடங்கு இங்கு இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து 10/6/2025 கவுத்தங்குடி மக்களினால் தாயாருக்கு திருநெல் குத்துகின்ற அந்த திருச்சடங்கு இடம்பெற்று அன்று இரவு விநாயகப்பானை எழுந்தருளுகின்ற புனிதமான நிகழ்வுகள் இடம்பெற்று எதிர்வருகின்ற 11/6/2025 அதிகாலை பௌர்ணமி திதியிலே கண்ணகை தாயாரது திருக்குளிர்த்தி இடம்பெற்று அன்று பகல் திருக்கதவு பூட்டப்பட்டு அன்று இரவு வைரவ பூசையுடன் இந்த வருடத்துக்கான திருச்சடங்குகள் நிறைவு பெறும். அதனைத் தொடர்ந்து 8ஆம் நாள் திருச்சடங்கு பெரியதம்பி கங்காணியார் குடும்பத்தினால் 18/6/2025 புதன்கிழமை நடைபெற்று அன்று இரவுடன் திருத்தாள் பூட்டப்பட்டு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான திருச்சடங்குகள் யாவும் நிறைவு பெறும் என்பதோடு அனைவருக்கும் கண்ணகை தாயாருடைய அருளும் ஆசியும் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும் பிரார்த்திக்கின்றேன். நன்றி.
இன்றைய நாள் வந்து ஊர்காவல், அதாவது அம்மாளுடைய இந்த சடங்கிலே ஊர்காவல் என்ற ஒரு இதை அமைச்சு வச்சிருக்கிறார்கள் முன்னோர்கள். அந்த வகையிலே இந்த ஊர்காவலை செய்து ஊரை சுத்தப்படுத்தி அதன் பிறகு ஆலயத்திலே இந்த பூசை சாமான் அதே போல எல்லாம் வருவதற்கு ஒரு வழிவகுக்கின்ற ஒரு ஆரம்ப சடங்காக இந்த சடங்கு அமைந்திருக்கிறது.
ஆலய திருக்கதவு திறக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிற்பாடு பிற்பகல் 4 மணி அளவில் அந்த ஊர்காவல் பண்ணுகின்ற நிகழ்வு, ஊரை வந்து தூய்மைப்படுத்துகின்ற நிகழ்வு, ஒரு புனிதம் பண்ணுகின்ற நிகழ்வு நடந்து, அதுக்கு பிறகு அந்த பூசை திரவியங்களை கொண்டு வருகின்ற அந்த வரிசை கிரமமாக கொண்டு வருகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. குருக்கள் குடி மக்களுடைய வரிசை நிகழ்வு. அதற்கு பிறகு இன்று இரவு ஆலயத்தில் வந்து முதலாவது ஆலய திருக்கதவு திறந்தவுடன் நடக்கிற திருச்சடங்கு நடக்க இருக்குது. அந்த திருச்சடங்கு நடந்ததுக்கு பிற்பாடு நாளை வந்து பகல் திருச்சடங்கு, இரவு திருச்சடங்கு என தொடர்ச்சியாக ஆலயத்தில் திருச்சடங்குகள் நடைபெற்று 8ஆம் தேதி கன்னிக்கால் வெட்டு விழா என்று சொல்லப்படுகின்ற அந்த களுவாஞ்சிக்குடி கிராமம் குதூகலிக்கின்ற ஒரு பெருவிழா, அந்த பெருவிழா இடம்பெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து 9ஆம் தேதி வந்து கண்ணகி அம்பாளுடைய திருக்கல்யாண திருச்சடங்கு பெருவிழா இடம்பெற இருக்கின்றது. உண்மையில் வந்து ஒரு திருமண வீட்டில் என்னென்ன நிகழ்வெல்லாம் நடக்குதோ அத்தனை நிகழ்வுகளும் ஆலயத்தில் இடம்பெற இருக்கின்றது. எங்களுடைய தமிழ் மக்களுடைய பாரம்பரிய நிகழ்வுக்கு அமைவாக அந்த திருக்கல்யாண பெருவிழா இடம்பெற இருக்கின்றது.
அதை தொடர்ந்து 10ஆம் தேதி நெல் குட்டுகின்ற வைபவம், திருக்குளுத்தி பொங்கலுக்காக நெல் குட்டுகின்ற வைபவம் இடம்பெற இருக்கின்றது. இந்த நெல் குட்டுகின்ற ஒரு பாரம்பரிய நிகழ்வு ஆலயத்திலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு. அந்த நிகழ்வு 10ஆம் தேதி இடம்பெற இருக்கின்றது. 11ஆம் தேதி அதிகாலையிலே திருக்குளுத்தி திருச்சடங்கு பெருவிழா இடம்பெற இருக்கின்றது. அம்மாளை குளிர்ச்சிப்படுத்துகின்ற அந்த திருக்குளுத்தி பாடல்கள் இனிமையான முறையிலே ஆலயத்திலே பாடப்பட இருக்கின்றது. அம்பாளை குளிர்ச்சிப்படுத்துகின்ற அந்த நிகழ்வோடு குளுத்தி விழாவோடு ஆலய திருச்சடங்குகள் நிறைவடைந்து அதைத் தொடர்ந்து ஆலய திருக்கதவு அடைக்கப்பட இருக்கின்றது என்பதை வக்கோடி பெருமக்களுக்கு மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம்.
வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை அள்ளி தாரும் அம்மா. வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். மங்கையர் குலநிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, வாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியூர் பதிவாழும் கண்ணகி தாயே போற்றி. செந்தாமரை தீர்த்த கரையோரம் செல்வி அவள் சிரிப்பதை காணீரோ, சென்னல் வயலோரம் தேவி அவளின் சிலம்பொழியை கேளீரோ. வித்தகியே எனக்கு முத்தமிழும் தருவாயம்மா, உத்தமியே எனக்கு கேட்டவரம் அருள்வாயம்மா. நாள்தோறும் உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா நானும், நான் வாழ நல்வழியை காட்டும் அம்மா நீயும். மங்கையர் குலநிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, மாங்கனியாக வந்த மகாசக்தியே.
போற்றி வாஞ்சியூர் பதி வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வானுயர்ந்த புகழை அள்ளி தாரும் அம்மா. வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். மங்கையர் குழலிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, மாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியூர் பதிவாழும் கண்ணகி தாயே போற்றி. செந்தாமரை தீர்த்த கரையோரம் செல்வி அவள் சிரிப்பதை காணீரோ. சென்னல் வயலோரம் தேவி அவளின் சிலம்பொழியை கேளீரோ. வித்தகியே எனக்கு முத்தமிழும் தருவாயம்மா, முத்தமே எனக்கு கேட்டவரம் அருள்வாயம்மா. நாள்தோறும் உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா நானும், நான் வாழ நல்வழியை காட்டும் அம்மா நீயும். மங்கையர் குழலிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, மாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியூர் பதி வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வானுயர்ந்த புகழை அள்ளி தாரும் அம்மா. வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், வாஞ்சி மகள் தேடுகின்றேன். மங்கை குழலிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, வாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியூர் பதிவாழும் கண்ணகி தாயே போற்றி. செந்தாமரை தீர்த்த கரையோரம் செல்வியவள் சிரிப்பதை காணீரோ, சென்னல் வயலோரம் தேவி அவளின் சிலம்பொழியை கேளீரோ. வித்தகியே எனக்கு முத்தமிழும் தருவாயம்மா, உத்தமே எனக்கு கேட்டவரம் அருள்வாயம்மா. நாள்தோறும் உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா நானும், நான் வாழ நல்வழியை காட்டும் அம்மா நீயும். மங்கையர் குழலிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, வாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை அள்ளி தாரும் அம்மா. வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், வாஞ்சி மகள் தேடுகின்றேன். மங்கையர் குழலிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, வாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியூர் பதிவாழும் கண்ணகி தாயே போற்றி.
செந்தாமரை தீர்த்த கரையோரம் செல்வி அவள் சிரிப்பதை காணீரோ. சென்னல் வயலோரம் தேவி அவளின் சிலம்பொழியை கேளீரோ. வித்தகியே எனக்கு முத்தமிழும் தருவாயம்மா, உத்தமே எனக்கு கேட்டவரம் அருள்வாயம்மா. நாள்தோறும் உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா நானும், நான் வாழ நல்வழியை காட்டும் அம்மா நீயும். மங்கையர் குலநிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, வாங்கனியாக வந்த வாஞ்சியூர் பதி வாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வானுயர்ந்த புகழை அள்ளி தாரும் அம்மா. வாஞ்சியூர் பதி வாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். மங்கையர் குலநிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, மாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியோர் பதிவாழும் கண்ணகி தாயே போற்றி. செந்தாமரை தீர்த்த கரையோரம் செல்வி அவள் சிரிப்பதை காணீரோ. சென்னல் வயலோரம் தேவி அவளின் சிலம்பொழியை கேளீரோ. வித்தகியே எனக்கு முத்தமிழும் தருவாயம்மா, உத்தமே எனக்கு கேட்டவரம் அருள்வாயம்மா. நாள்தோறும் உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா நானும். நான் வாழ நல்வழியை காட்டும் அம்மா நீயும். மங்கையர் குலநிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, மாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி. வாஞ்சியூர் பாதி வாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வானுயர்ந்த புகழை அள்ளி தாரும் அம்மா. வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். மங்கையர் குலநிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, மாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியோர் பதிவாழும் கண்ணகி தாயே போற்றி. செந்தாமரை தீர்த்த கரையோரம் செல்வி அவள் சிரிப்பதை காணீரோ. சென்னல் வயலோரம் தேவி அவளின் சிலம்பொழியை கேளீரோ. வித்தகியே எனக்கு முத்தமிழும் தருவாயம்மா, உத்தமே எனக்கு கேட்டவரம் அருள்வாயம்மா. நாள்தோறும் உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா நானும். நான் வாழ நல்வழியை காட்டும் அம்மா நீயும். மங்கையர் குலநிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, மாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியோர் பதி வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், உன் வாஞ்சி மகள் தேடுகின்றேன். வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா. வந்து என்னை பாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை தாரும் அம்மா, வானுயர்ந்த புகழை அள்ளி தாரும் அம்மா. வாஞ்சியூர் பதிவாழும் வண்ணமணி தாயவளை வாஞ்சி மகள் தேடுகின்றேன், வாஞ்சி மகள் தேடுகின்றேன். மங்கையர் குலநிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, மாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியூர் பதிவாழும் கண்ணகி தாயே போற்றி. செந்தாமரை தீர்த்த கரையோரம் செல்வியவள் சிரிப்பதை காணீரோ, சென்னல் வயலோரம் தேவி அவளின் சிலம்பொலியை கேளீரோ. வித்தகியே எனக்கு முத்தமிழும் தருவாயம்மா, முத்தமே எனக்கு கேட்டவரம் அருள்வாயம்மா. நாள்தோறும் உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா நானும், நான் வாழ நல்வழியை காட்டும் அம்மா நீயும். மங்கையர் குலநிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, மாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியூர் பதி சென்னல் வயலோரம் தேவி அவளின் சிலம்பொலியை கேளீரோ. வித்தகியே எனக்கு முத்தமிழும் தருவாயம்மா, முத்தமே எனக்கு கேட்டவரம் அருள்வாயம்மா. நாள்தோறும் உன் பொற்பாதம் பணிந்தேன் அம்மா நானும், நான் வாழ நல்வழியை காட்டும் அம்மா நீயும். மங்கையர் குலநிதியே போற்றி, வான்புகழ் பத்தினியே போற்றி, மாங்கனியாக வந்த மகாசக்தியே போற்றி, வாஞ்சியூர் பதி.